சோழர்களோட காலத்துல கடல் கடந்து வாணிபம் நடந்தது அப்படின்ற விஷயம் உங்க எல்லாருக்குமே தெரியும். நிறைய காணொளிகள்ல பார்த்திருப்பீங்க. ஆனா சோழர்கள் காலத்துல பண்டமாற்று முறையும் சிறந்து விளங்குச்சு அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? அதைத்தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். மக்கள் உப்பை கொடுத்து அரிசி பெற்றாங்க அப்படின்னு நம்ம பழந்தமிழ் இலக்கியங்களே கூறுது. திருக்காலத்தில உள்ள ஒரு கோவில் கல்வெட்டு, அந்த கல்வெட்டு ஆயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு கல்வெட்டு. இந்த சோழர் கால கல்வெட்டுல படி நம்ம பார்க்கும்போது அதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு நாழி நெல்லுக்கு ஒன்றை நாழி தயிர் மாற்றிக்கொள்ளப்பட்டது அப்படின்னு ஒரு குறிப்பு இருக்கு. அதாவது ஒரு நாழி அப்படின்னா ஒரு கிலோவுக்கு சமம். அப்போ ஒரு கிலோ நெல்லுக்கு ஒன்றரை கிலோ தயிர் வந்து மாற்றி பெறப்பட்டிருக்குன்னு அந்த கல்வெட்டு குறிப்பிடுது. இதே மாதிரி இன்னொரு கல்வெட்டுல என்ன தகவல் இருக்குன்னா, ஒரு களஞ்சி தங்கத்துக்கு ஏழு களம் நெல் விற்கப்பட்டதுன்னு குறிப்பு இருக்கு. அதாவது ஐந்து கிராம் தங்கத்துக்கு ஏழு மூட்டை நெல் வந்து விற்கப்பட்டிருக்கு. நத்தத்துல கிடைச்ச இன்னொரு கல்வெட்டு, அந்த கல்வெட்டோட ஆண்டு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி பதினெட்டு. இதுவும் சோழர் காலத்து கல்வெட்டு. இந்த கல்வெட்டுல மூணு கிலோ நெல்லுக்கு பதிலா மக்கள் என்ன வாங்கியிருக்காங்கன்னா நாற்பத்தெட்டு வெற்றிலைகளும் பன்னெண்டு கொட்டைப்பாக்குகளும் வாங்கியிருக்காங்க. அதாவது மூணு கிலோ நெல்லை கொடுத்து நாற்பத்தெட்டு வெத்திலையும் பன்னெண்டு கொட்டைப்பாக்கையும் வாங்கியிருக்காங்க. இப்படி பல பொருட்கள் சோழர்கள் காலத்துல பண்டமாற்று முறை செய்யப்பட்டதை கல்வெட்டு மூலம் நம்மளால அறிய முடியுது. ஆனா சோழர்கள் விலை உயர்ந்த பொருட்கள் மட்டுமே நாணயங்களை கொடுத்து வாங்கியிருக்கிறதாகவும் கல்வெட்டுகள் சொல்லுது. இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நமது பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு இப்பதான் தெரியும்னா ஒரு சின்ன லைக் கொடுங்க.